வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, யாருக்கெல்லாம் வந்து தொழில் தொடங்குவார்கள், அதாவது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. நான் சொல்கிற இந்த ராசிகளில் கிரகங்கள் இருப்பவர்கள் வந்து கண்டிப்பாக தொழில் தொடங்குவார்கள் இந்த சமயத்தில். அதாவது எத்தனையோ மு முறை வந்து ஜோதிட முறைகளை வந்து கற்று அறிந்தாலும் நமக்குன்னு ஒரு ஜோதிட முறை வந்து ரொம்ப பிடித்தமாக இருக்கும். அந்த ஜோதிட முறை தான்ன்றது வந்து நாடி ஜோதிட முறை. இந்த வள்ளுவ நாடி ஜோதிட முறை வந்து நான் குழந்தையாக இருக்கும் பொழுதுலேருந்தே எனக்கு அந்த ஜோதிடத்தில் வந்து ஒரு ஈர்ப்பு. அதாவது லக்கணம் ராசி அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. கிரகங்கள் வந்து எப்படி அமர்ந்திருக்குது, அந்த கிரகங்களினுடைய அடிப்படையில் அந்த ஜாதகருக்கு நடப்பு கிரகங்கள், அதாவது கோச்சார கிரகங்கள் வந்து தொடர்பு படுத்தி துல்லியமாக வந்து பலன் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் இதுதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறுதிட்டு சொல்லுவாங்க. அதுபோல் நான் சின்ன வயசில் இருக்கும்பொழுது ஒரு வள்ளுவ ஜோதிடர், அவர் தான் இப்போ எனக்கு வந்து மானசீகமான குரு. அந்த அவர் சொன்ன அந்த வாக்கு, அவர் சொன்ன அந்த பலன்தான் இன்றைக்கு என்னை வந்து ஒரு ஜோதிடராக வந்து உங்கள் முன்னாடி வந்து நிறுத்தியிருக்கு. அதுபோல் இன்றைய பொழுதில் இப்போ நிகழ்காலத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற இடத்துல கிரகங்கள் இருப்பவர்கள், அதாவது மேஷத்தில், அடுத்தது மிதுனத்தில், சிம்மத்தில், துலாமில், தனுசில் கிரகம் இருப்பவர்கள் வந்து, அதோட கும்பத்தில், இந்த ஆறு ராசிகளில் வந்து கிரகங்கள் இருப்பவர்கள் வந்து தொழில் தொடங்குவார்கள். அதுலேயும் வந்து சூரியன் சனி, நான் சொல்கிற இந்த ராசிகளில் வந்து சூரியன் சனி என்ற இந்த இரண்டு கிரகங்கள் வந்து இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் வந்து கண்டிப்பாக தொழில் தொடங்குவதற்கு உண்டான அமைப்பு வந்து இந்த பிரபஞ்சத்தில் அவருக்கு வந்து கொடுப்பனை இருக்குன்னு அர்த்தம். இந்த ஆறு ராசிகளில் சூரியனோ சனியோ இந்த ரெண்டு கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகங்கள் இருந்தால் மட்டுமே அவர்கள் வந்து தொழில் தொடங்குவார்கள். இல்லை என்றால் தொழில் தொடங்குவதற்கு சாத்தியக்கூறே கிடையாது. இப்போ சூரியன் சனி மட்டுமா ஐயா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. சூரியன்லேருந்து மற்ற ஏழு கிரகங்களும் ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து இந்த ஆறு ராசிகளில் இருந்து அதனுடைய கார தத்துவத்தில் நீங்கள் வந்து தொழில் தொடங்குவீர்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது அது இல்லாமல் சொந்த தொழில்னு சொல்லும் பொழுது சூரியன் வந்து சித்திரை மாதத்தில் பிறந்தவங்க, மேஷத்தில் இருக்க பிறந்தவர்கள், ஆவணி மாதம் சிம்மத்தில் இருக்க பிறந்தவர்கள் சூரியன். அதே போல் ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்க துலாமில் சூரியன் இருக்க பிறந்தவங்க, சூரியன் நீசம்னு சொல்லுவாங்க துலாமில். ஆனால் நீசமாக இருந்தாலும் கண்டிப்பாக சொந்த தொழிலுக்கு உண்டான அனுமதியை இந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அதே போல் கும்பத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள், இப்போ வந்து சனி வந்து அந்த கிரகத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்க நடப்பு கோச்சார கிரகங்கள் வந்து சனி பகவான் அங்கே பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒரு ஜாதகருக்கு முக்கியமாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, ஒரு திருமண அமைப்புக்கு, ஒரு திரு அதாவது கல்வி ஏதோ ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய வேலைகளை தொடங்குவதற்கு வரும் பொழுது அந்த ஜாதகர் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது சூரிய அதாவது சூரியன் சனி இல்லை குரு இந்த அமைப்பெல்லாம் வந்து பார்த்து தான் வந்து கண்டிப்பாக தொழில் தொடங்க முடியுமா அப்படின்றத வந்து ஜாதகர்கள் வந்து பார்த்து சொல்லுவாங்க. அதுலேயும் முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு வந்து ராசிகள்ன்றத வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைய காலகட்டத்தில் வந்து பனிரெண்டு ராசி தெரியாத மனுஷால இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து கலியுகம் வந்து கலியுகத்தை விட இந்த யூடியூப்பில் பார்த்து ஸ்டேட்டஸ் ரீலு இன்றைக்கி ஜோதிடத்தில் ஏதாவது ஒரு ராசியை மட்டும் தட்டிட்டா போதும், உங்களுக்கு அப்படியே அடுக்கடுக்க அடுக்கடுக்காக பின்னாடி வந்து நிறைய வீடியோக்கள், நிறைய ரீல்ஸு, நிறைய ஸ்டேட்டஸு அப்படிலாம் வருது இல்லை. அதனால் பனிரெண்டு ராசிகள் தெரியாத ஜாதகர் யாரும் இருக்கவே மாட்டார்கள். அப்படியே இல்லைனாலும் இப்போ நான் சொல்கிற ராசிகளில், அதாவது மேஷத்தில், மிதுனத்தில், சிம்மத்தில், அடுத்தது வந்து துலாமில், அடுத்தது தனுசு, கும்பத்தில், இந்த ஆறு ராசிகளில் கிரகம் இருக்க பெற்றவர்கள் வந்து சுய தொழில் தொடங்குவார்கள். அதில் இந்த ஆறு ராசிகளில் கிரகங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சுய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஆறு ராசிகளில் சூரியனோ இல்லை சனியோ இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர்கள் வந்து தொழில் தொடங்குவார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இப்போ இந்த மாதிரி ஆறு ராசிகளில் சந்திரன் இருந்தால், இப்போ வந்து இப்போ நான் சொன்ன சூ சூரியன் சொன்ன இல்லை மேஷத்தில், அதே போல் சந்திரன் இருந்தால் அந்த ஆறு ராசிகளில் சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு வேலை, வெளிநாட்டில் வந்து வேலை கிடைச்சி அங்கேயே செட்டில் ஆக முடியுமா, அங்கே வீசா கிடைச்சி வேலைக்கு போவேனா, அந்த மாதிரி வேலைக்கு நான் வந்து முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கும்பத்தில் சனி பகவான் வந்திருக்காரு. அதன் மூலியமாக மூணு ஏழு ஐந்து ஒன்பது ஏ பதினொன்று இந்த ராசிகள்லாம் வந்து ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்க பிறந்தவர்கள், இல்லைன்னா சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை சம்பந்தமான முயற்சிகள் செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு அனுகூலமான ச டைமாக இந்த நேரம் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லி, இந்த மாதிரி பிருகு நந்தி நாடி அப்படின்ற ஒரு நாடி ஜோதிடத்தை தான் இப்போ நிறைய மெத்தடுகளில் வந்து ஜீவ நாடி, ந பிருகு நாடி, ராஜநாடி, வள்ளுவ நாடி, இந்த மாதிரி நிறைய முறைகளில் வந்து பிரிஞ்சு அதனுடைய கிளையாக அவங்க வந்து அவரவர்களுடைய தனி தத்துவத்தில் வந்து அவங்க வந்து பலன் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாடி ஜோதிடம் என்றால் ராசி தேவையில்லை, லக்கணம் தேவையில்லை, கிரகங்கள் வளிமண்டலத்தில் எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்றத இந்த பூமியிலிருந்து நாம் அந்த பார்க்கு பார்வை செய்யனுடைய அமைப்பை தான் வந்து ஜாதகமாக எழுதுகிறாங்க. அந்த ஜாதகத்தின்படி உங்களுடைய ஜாதகத்தில் ஏழு கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு, அந்த கிரகங்களோடு சாய கிரகங்கள் எப்படி வந்து தொடர்பு பெற்றிருக்குதுன்றதை வைத்து தான் இந்த நாடி ஜோதிடமே வந்து அதி அற்புதமாக அமையுது. இந்த நாடி ஜோதிடத்தில் மேக்சிமம் உங்களுக்கு இப்போ வந்து ஏழு பத்துக்கு பிறந்திருப்பீங்க, ஏழு இருபதுக்கு பிறந்திருப்பீங்க. நீங்கள் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன இருந்தாலும் தோராயமாக அந்த காலகட்டத்தில் எல்லா கிரகங்களும் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குதுன்றத மிக துல்லியமாக எடுத்து சொல்லலாம். அதாவது கிரகங்கள், நட்சத்திரங்கள், இந்த இதனுடைய கார தத்துவங்கள் எந்த அமைப்பில் கால புருஷ தத்துவத்தின்படி அமர்ந்திருக்குதோ அதை வைத்து தான் வந்து இந்த நாடி ஜோதிடத்தில் வந்து மிக துல்லியமான பலன்கள் வருவதற்குண்டான அமைப்பை வந்து தருது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நான் சொன்ன ஆறு ராசிகளில் வந்து சூரியனும் சனியும் சஞ்சரிக்கும் ப சஞ்சாரம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு தொழில்கள் தொடங்குவதற்கு உண்டான அமைப்பை வந்து இந்த பிரபஞ்சம் இருக்குதுன்றத நினைவில் வைத்து அதன்படி நீங்கள் வந்து வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலை வந்து தொடங்கி அதன் மூலமாக முன்னேற்றம் அடையுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. அடுத்தடுத்த நிகழ்வோடு அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் க கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதற்கு வந்து உங்களுக்கு பதில் தருவேன். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.